ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன பதிவு உங்களோட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இயற்கை வந்து இப்போ மாறி மாறி நம்மளுக்கு மழை காலம் வெயில் காலம்னு மாறி மாறி இருக்குது. ஒரு ரெண்டு ஸ்டாப்பிங் தாண்டினா கூட ஜோன் மழை பெய்யுது, ரெண்டு ஸ்டாப்பிங் பார்த்தா மழையே இல்லை. இயற்கையே மாறுதுங்க. மனுஷங்க மாறுறதுக்கு எவ்வளோ நேரம்? லாங் வீடியோஸ் போட்டாங்கன்னா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதனால தான் இப்போ ஷார்ட் வீடியோ போடுற மாதிரி இருக்குது. ஆனால் இது லாங் வீடியோஸ் தான். நீங்கள் என்னுடைய லிங்க்குள்ளே போயிட்டு இந்த முழு வீடியோஸ் வந்து பார்த்துக்கோங்க. ஏன் இந்த பதிவு அப்படின்னா, நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட கேட்டுடணுங்க, பேசணும்னு நம்ம நினைக்கிறவங்க கிட்ட பேசிடணும். ஏன்னா காலம் எல்லாருக்கும் எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. சில பேர்கிட்ட நிறைய பணம் இருக்கும், ஆனால் அதை செலவு பண்ணி அதை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு அவங்களால உடம்பு சரீரம் பலவீனம் கண்டிப்பாக ஒத்துக்காதுங்க. சில பேர் வீட்டில் ஆகாரமே இல்லாமல் இருக்கும், ஆனால் நல்லா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அவங்க வீட்டில் சாப்பாடு இருக்குது, சாப்பாடு இருக்காது. ஆனால் சில பேர் வீட்டில் நிறைய எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்கும், எல்லா ட்ரை ஃப்ரூட்ஸு, எல்லா தானிய வகைகள், எல்லா எல்லா நான்வெஜ் பொருள் எல்லாமே இருக்கும். ஆனாலும் அவங்களால அரை லிட்ரு தண்ணிக்கு மேலே குடிக்கக்கூடாதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்மள நிறைய பேர் வந்து நல்ல ஆரோக்கியமான உடல் கடவுள் கொடுத்துருக்காருங்க. அதனால் கடவுளுக்கும் நம்மளை பெற்றவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம வளர்ந்த விதம் நல்லதாக இருந்தால் மட்டும்தான் நம்ம நோய் இல்லாமல் நிறைய காலம் வாழ முடியுங்க. இந்த காலகட்டத்தில் எங்கள் மாமியாரெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ வருஷங்கள் அவங்க வியாதி இல்லாமல் தான் வாழ்ந்திருக்காங்க. இன்னும் கூட வியாதி இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்காருங்க. ஏதோ ஒரு சுகர் வியாதி வர்றதால ஒரு வியாதி இல்லைங்க, சுகர்லாம் ஒரு வியாதியே கிடையாது. ஆனால் மனசளவில் இருக்க வில் பவருங்க, அது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த will power வந்து கிடைக்குதுங்க. நம்மளுக்கு வந்து எப்போவுமே போலித்தனம் இல்லாத அன்பு வேணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த உலகத்தில் அது நிச்சயமாக நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. சுயநில்லாத சுயநலம் இல்லாத உறவு நம்மளுக்கு தேவைப்படும். ஆனால் அப்படிப்பட்ட உறவும் இந்த உலகத்தில் நிச்சயமாக இல்லைங்க. கவலையை நம்ம மறக்கணும். அதனால் நல்ல நட்பு வேணும்னு நம்ம நேசிப்போம். ஆனால் அந்த நல்ல நட்பு தான் நம்மளை அதிகமாக காயப்படுத்திட்டு போகிறதா இருக்குங்க. அதனால் நம்ம எதையுமே வந்து அதிகமாக நேசிக்கவும் கூடாதுங்க. அதிகமாக எதுவுமே தேவையில்லைன்னு ஒதுங்கி இருக்கவும் கூடாதுங்க. எப்படி நம்ம ஊறுகாவை தொட்டுக்கிறோமோ அதே மாதிரி சில சில உறவுகளை நம்ம தொட்டுன்னு போய் தாங்க ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. ஏன்னா நம்ம கை விரலே வந்து அது நம்ம வாழ்க்கையை சொல்லி கொடுக்கும். எப்பவுமே நம்ம கை விரல் எல்லாமே ஒன்று போல் இருக்கிறதே இல்லைங்க. அதே மாதிரி காலில் ஒரு கட்டை விரல் அடிபட்டால் கூட நம்ம கண்ணு கலங்குது. அதே மாதிரி நம்ம ஒரே சரீரமாக எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம உறவுகளையும் நட்புகளையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அதிகமாக எங்கே எதிர்பார்க்கப்படுறோமோ அங்கே தான் நம்மளுக்கு ஏமாற்றம் கிடைக்குதுங்க. அதனால் எதிர்பார்ப்புகள் வேண்டாங்க. நம்புங்க, ஆனால் நம்புகிற மாதிரி இருங்க. அதுதாங்க நம்ம லைஃப்க்கும் ரொம்ப நல்லது.
சில பேர் சுகரு இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் டாக்டரோட அட்வைஸ் என்ன அப்படின்னா, சுகர் பேஷண்ட்டு கூட மயக்கம் வந்தால் ஒரு சாக்லேட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளுக்குள்ளே இருக்க நிறைய விஷயங்கள் நன்மையாகவும் தீமையாகவும் கலந்து வரும். அதை நம்ம பகுத்தறிவோடு எது நல்லது எது கெட்டதுன்னு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஆராய்ஞ்சு செஞ்சுட்டு போகிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பதிவை நீங்கள் எத்தனை பேர் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது, எத்தனை பேர் பிரயோஜனப்படணும்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் நான் பட்ட நன்மை தீமையை எல்லா உண்மை பதிவும் இதில் நான் போட்டுகிட்டே இருக்கேங்க. ஏன் தெரியுமா? மனுஷனோட வாழ்க்கை ரொம்ப காலம் இல்லைங்க, கொஞ்ச கால வாழ்க்கைங்க. இன்றைக்கி இரவு படுத்தவங்க நாளைக்கு எழுந்துப்பாங்கன்றது நிச்சயம் இல்லாத வாழ்க்கையாக இருக்குங்க. அதனால தாங்க எல்லா பதிவும் நான் போட்டுகிட்டே இருக்கேன். எல்லாமே நன்மைக்கே.